வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். போலி நாணயத்தாள்கள் குறித்து அவதானமாக இருக்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவுறுத்தல். நாவலப்பிட்டி கண்டி வீதி திறப்பு. வீட்டையுடைத்து பல கோடி ரூபாய் பெறுமதியான தங்கம் மற்றும் பணம் கொள்ளை. தொடர்வது விரிவான செய்திகள். போலி நாணயத்தாள்கள் குறித்து மிகவும் அவதானமாக இருத்தல் வேண்டும் என நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பண்டிகை காலத்தில் போலி நாணயத்தாள்களின் பயன்பாடு அதிகரித்து காணப்படுகின்றது. எனவே உங்களுக்கு கிடைக்கும் நாணயத்தாள்கள் தொடர்பில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் அருகில் உள்ள போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடை உடனடியாக அளிக்கவும். அதிகளவில் ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயத்தாள்கள் தற்பொழுது புழக்கத்தில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஐநூற்றி தொன்னூற்றி ஆறு ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயத்தாள்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐநூற்றி முப்பத்தி ஐந்து ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயத்தாள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. போலி நாணயத்தாள்களை வைத்திருத்தல், அச்சிடுதல் மற்றும் பயன்படுத்துதல் போன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக இருபது வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். திவ்வா புயல் மற்றும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நாவலப்பிட்டி கண்டி பிரதான வீதி பதினெட்டு நாட்களின் பின்னர் மீள மறுசீரமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. எனினும் வீதிக்கு மேல் பல்வேறு இடங்களில் மண்மேடு சரிந்து விழும் அபாயம் காணப்படுவதால் அதற்கு நிரந்தர தீர்வு வழங்கப்படும் வரை போக்குவரத்திற்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பாக வீதி புனரமைக்கப்பட்டு பல நிபந்தனைகளுடன் முற்றாக பொதுமக்களின் பாவனைக்கு நேற்று திறந்துவிடப்பட்டுள்ளது. மறுசீரமைப்பு பணிகள் முழுமையாக நிறைவடையும் வரை அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு வீதி அபிவிருத்தி அதிகார சபை சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் குறித்த வீதியினால் பயணிப்பவர்கள் வீதியின் இடையில் நிறுத்துதல், வாகனங்களை திருப்புதல், பயண நேரத்தில் புகைப்படம் காணொளி எடுத்தல் ஆகிய நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நடைபயணம் மற்றும் பார ஊர்திகள் குறித்த வீதியினூடாக செல்வதற்கு சில விதிமுறைகள் வழங்கப்பட்டுள்ள அதேவேளை இவ்விதிமுறைகளை மீறுதல் சட்டவிரோதம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வீதியை திருத்தும் பணிகள் இராணுவத்தின் ஆறாவது பொறியியல் படை பிரிவு, வீதி அபிவிருத்தி அதிகார சபை, நாவலப்பிட்டி மற்றும் எத்கல போலீஸ் நிலையங்கள், பஸ்பாகே கோரல பிரதேச சபை உள்ளிட்ட பல தரப்பினரின் பங்கு பெற்றுதலுடனும் பொதுமக்களின் ஆதரவுடனும் முன்னெடுக்கப்பட்டன. இதேவேளை உலப்பனை கண்டி வீதியின் புனரமைப்பு பணிகளை இன்னும் ஒரு சில வாரத்தில் நிறைவு செய்து மக்களின் பாவனைக்கு தரப்படும் என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.
கல்நேவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புல்நேவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து ஐந்து கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுடைய பொருட்கள் மற்றும் பணத்தினை கொள்ளையடித்த குற்றச்சாட்டில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கடந்த ஏழாம் திகதி கல்நேவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து குறித்த ஆறு சந்தேக நபர்களையும் நேற்று முன்தினம் கைது செய்ததாக போலீஸ் ஊடக பிரிவு இன்று அறிவித்துள்ளது. இதன்போது வீட்டை உடைத்து உள்நுழைந்த சந்தேக நபர்கள் பிராடோ ஜீப், தங்க நகைகள், பணம் மற்றும் தொலைபேசி உள்ளிட்ட மொத்தமாக ஐந்து கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டிருக்கின்றனர். இதனையடுத்து குருநாகல், மாவத்தகம மற்றும் வில்கமுவ பகுதிகளில் போலீசாரால் சோதனை நடத்தப்பட்ட நிலையில் குறித்த ஆறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து ஹெரோயின், ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மற்றும் குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட நான்கு ஜோடி கையுறைகள், நான்கு கூர்மையான கத்திகள், ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு வேன் மற்றும் ஒரு லொரி என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர்களால் திருடப்பட்ட பிராடோ ஜீப் மீகலேவ பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தில் ஐம்பத்தொன்பது லட்சத்து முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய் மற்றும் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்திலிருந்து பெறப்பட்ட பல சொத்துக்களை விசாரணை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் நீதிமன்றத்தின் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரை அவர்களை தடுப்பு காவலில் வைக்க கெகிராவ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட ஒப்பந்தம் முன்னொருபோதும் இல்லாததை விட நெருக்கமாக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று தெரிவித்துள்ளார். தாங்கள் இப்போது எப்போதும் இல்லாத அளவிற்கு நெருக்கமாக இருக்கிறோம் என்றும் சமீபத்தில் பேச்சுக்கள் விரிவானதாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் காணப்படுவதாக ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் ஊடக சந்திப்பில் கூறியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதிலும் மேலும் உயிர் இழப்புகளை தடுப்பதிலும் தங்களுடைய கவனத்தை செலுத்தியிருப்பதாகவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் பலமுறை உரையாடியதாகவும் அவர் உறுதிப்படுத்தினார். மோதலை முடிவுக்கு கொண்டுவர மாஸ்கோ ஆதரவான அறிகுறிகளை காட்டுவதாகவும் அவர் தெரிவித்தார். தாங்கள் ரஷ்யாவுடன் நல்ல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருப்பதாகவும் மீண்டும் மீண்டும் சில பின்னடைவுகள் இருந்த போதிலும் இரு தரப்பினரும் மிகவும் நிலையான சூழ்நிலையை நோக்கி நகர விரும்புவதாகவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டார். மோதலை தடுப்பதை நோக்கமாக கொண்ட பாதுகாப்பு உத்தரவாதங்கள் குறித்து ஐரோப்பிய குழுவினருடன் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறிய அவர், எடுக்கப்படும் எந்தவொரு ஒப்பந்தமும் போர் மீண்டும் தொடங்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இந்திய பிரீமியர் லீக் மினி ஏலத்தில் இலங்கை வேகப்பந்து வீச்சாளர் மதீஷ பத்திரன வரலாற்று சாதனை தொகைக்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ளார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மதீஷவை பதினெட்டு கோடி இந்திய ரூபாய் என்ற மிகப்பெரிய தொகை கொடுத்து வாங்கியுள்ளது. இருபத்தி இரண்டே வயதான பத்திரனவை பெற பல ஐபிஎல் அணிகள் முண்டியடித்து கடும் போட்டியினை ஏற்படுத்தியிருந்தன. இறுதியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி அவருடைய சேவையை உறுதி செய்து கொண்டது. இது டி டுவெண்டி கிரிக்கெட்டில் வளர்ந்து வரும் மிகச்சிறந்த இளம் வேகப்பந்து வீச்சாளர்களில் ஒருவராக அவரது மதிப்பை மேலும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஸ்லிங்கி பந்துவீச்சு முறை, அதிவேகம், குறிப்பாக இறுதி ஓவர்களில் துல்லியமான பந்துவீச்சு ஆற்றலை உடைய பத்திரன சர்வதேச கிரிக்கெட் மற்றும் டி டுவெண்டி லீக் போட்டிகளில் ரசிகர்களை கவர்ந்த விளையாட்டு வீரராக காணப்படுகிறார். அண்மைய தொடர்களில் அவர் வெளிப்படுத்திய திறமையான ஆட்டத்தின் காரணமாக ஐபிஎல் மினி ஏலத்தில் அவரது விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய பிரீமியர் லீக் ஏல வரலாற்றில் அதிக விலைக்கு விற்கப்பட்ட இலங்கை வீரர் என்ற பெருமையை மதீஷா பத்திரன பெற்றுள்ளார்.
At eighteen crore, L S G is out with the Kolkata Knight Riders at eighteen crore. At eighteen crore, I am selling to the Kolkata Knight Riders then. Last chance at eighteen crore, sold.
இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.